Clap in By eleven B, take one. Clap. Action.
தொழில்
தேச தொண்டு நடிகர்,
சார்ந்திருப்பவர்
இந்த நாட்டு மக்கள்,
வாரிசு.
இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய இளைஞர்கள் என்பது. ஏன்னா தேசத்தை நேசிக்கிற எல்லாருமே காமராஜர் ஐயாவோட வாரிசுகள்.
இந்த படம் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலுல ரிலீஸ் ஆச்சு. திரும்ப டிஜிட்டல்ல வந்து காமராஜ் பிறந்த நாளை ஒட்டி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இதுல வந்து இயக்குனர் நடிகர் samuthrakkani அவர்களுடைய பங்கு மிக முக்கியமான ஒரு பங்கு. நான் இதுல ஒரு ரோல் பண்ணி தரணும், நீங்க வந்து இந்த இளைஞர்கள்ட்ட வந்து, அதுவும் எழுச்சி மிக்க இந்த இளைஞர்கள்ட்ட வந்து நீங்க ரொம்ப மிகப்பெரிய நன்மதிப்பில் இருக்கீங்க, உங்களுடைய பங்களிப்பு இந்த படத்துக்கு வந்தா இந்த இளைஞர்களை போய் சேரும் அப்படின்னு நான் அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டேன். அவங்க உடனடியாக ஒத்துக்கிட்டு, நான் வந்து இதை விட என்னோட கேரியர்ல இது மிக மிக முக்கியமான ரோலாக இருக்கும் போது நான் பண்ணி தரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க.
ஏன்னா நான் எத்தனையோ கேரக்டர்ஸ் நடிச்சிருக்கேன். பட் ஆனால் இது எனக்கு ஒரு மறக்க முடியாத ரொம்ப பெருமையாக நினைக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது டைரக்டராக நடந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு கார்பரேஷனில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆஃபீஸராக நான் அதில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஒரு தியாகியோட மகனாக மூன்று முறை முதலமைச்சர் பதவியில் இருந்த ஒரு மனிதர் இறந்ததுக்கப்புறம் அவரை பற்றின டீட்டெயில்ஸ் எடுத்து பார்க்கும்போது வெறும் நூற்றி பத்து ரூபாயும் ஒரு நாலு வேஷ்டி, நாலு துண்டு, நாலு சட்டை மட்டும்தான் இருந்தது அவருடைய சொத்து மதிப்பு. ரொம்ப வியப்பாக இருந்தது. அவர் சம்பந்தமான விஷயங்களை நிறைய படிக்க ஆரம்பித்தேன். சார் அனுப்பின டிவிடிஸ் பார்த்தேன். ரொம்ப உண்மையிலே எப்படி ஒரு லீடரை வந்து இனி எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஆவல் இருக்கு, ஒரு ஏக்கம் இருக்கு. அது இந்த படத்து மூலமாக நான் இந்த ரோல் நடித்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த படம் முதல்ல ரெண்டாயிரத்தி நாலுல ரிலீஸ் ஆன படம். அப்பா நடிச்சிருந்தாரு. எனக்கா காமராஜ் பத்தி இப்போ டாக்குமெண்ட்ஸ் எனக்கு ஜாஸ்தி கிடைக்கல. அப்பா பார்த்தா நான் கத்துக்கிட்டது. பிளஸ் பாலகிருஷ்ணன் சார் இது வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி சொன்னாரு, இந்த மாதிரி பிளான் பண்ற வந்தா நீங்க அப்பா மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பா செய்ய போறேன்னாரு. நான் சொன்னேன், சார் கடவுள் ஆசீர்வாதம் தான் கண்டிப்பா நடக்கும். இது கடவுள் ஆசீர்வாதம் இல்லை, காமராஜரோட கிரேட்னஸ். தமிழ்நாட்டுக்கு காங்கிர காமராஜ்ன்றது ஒரு ஐடென்டிட்டி. அந்த ஐடென்டிட்டி திருப்பி நமக்கு வருதுன்னா ரொம்ப சந்தோஷம்.
நான் பத்தாண்டுகளாக காந்தி வேடத்தை நடிச்சிட்டு இருக்கேன். அதனால இப்போ என்னுடைய பேர் காந்தி கனகராஜ். நான் கனகராஜா இருந்த என்ன காந்தி கனகராஜா மாற்றுனது டைரக்டர் பாலகிருஷ்ணன் தான். அவர் தான் தன்னுடைய முதல் முதல் டிவி சீரியல் காமராஜ் டிவி சீரியலில் வந்து என்னை வந்து காந்தியை நடிக்க வச்சார். அதையே பிறகு படமாக்கினார். காமராஜ் அப்படின்ற பேரில் வெளிவந்தது அந்த படம் ரெண்டாயிரத்தி நான்கில் வெளிவந்தது. அப்போ நாங்கள் அது பெரிய அளவில் எங்களுக்கு எதிர்பார்த்தோம். பட் வந்து இருந்தாலும் கூட ஓரளவுக்கு ரீசனபிளாக எங்களுக்கு மக்களுடைய ஆதரவு, மீடியா ஆதரவு நல்லாவே கிடைச்சிது. அதனால இப்போ வந்து பத்தாண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கக்கூடிய இப்போ சமுதாய மாற்றங்கள், பல மாற்றங்கள் நடந்திருக்குது.
மீடியால தொழில்நுட்ப மாற்றங்கள் நிறையா வந்திருக்கு. ஸோ அந்த புதிய தொழில்நுட்பத்தை மீண்டும் இந்த படத்தை நம்ம கொண்டு வர்றது மூலமாக எதிர்காலத்தில் மிகச்சிறந்த இளைஞர்களை உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து, ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நேர்மையான ஒரு தலைவர் காமராஜ், அவருடைய வாழ்க்கையை பின்பற்றினா வந்து எதிர்காலம் இந்தியாவே மிகச்சிறப்பான ஒரு பயணத்தை பாதையில் மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வந்து டைரக்டர் பாலகிருஷ்ணன் இறங்கியிருக்கார். அந்த பணிக்கு நாங்கள் எல்லாம் திரும்பவும் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து பெரிய நாங்கள் எதிர்பார்க்கணும் படத்துக்கு நாங்கள் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நடிச்சுக்கிட்டு இருக்கோம்.